முக்கனியாக்கிடுவா மாறி,
அக்கினிய முக்கணியா ஆக்கிடுவா மாறியா.
அக்கினிய முக்கனியாக்கிடுவா மாறி,
அக்கினிய முக்கணியா ஆக்கிடுவா மாறியா.
பொல்லாத பேர்களையும் வாட்டிடுவா தேவி,
அவ பொல்லாத பெகலையும் வாட்டிடுவாள் தேவி.
பொல்லாத பேர்களையும் வாட்டிடுவா தேவி.
அவ பொல்லாத பெகலையும் வாட்டிடுவாள் தேவி.
சிவசாமி உமையவரே ஆனாவது மாறி,
சிவகாமி உமையவளமான முத்து மாரியா.
சிவசாமி உமையவரே ஆனாவது மாறி,
அவ சிவகாமி உமையவளமான முத்து மாரியா.
சிவசாமி உமையவரே ஆனாமுத்து மாறி,
அவ சிவகாமி உமையவளமான முத்து மாரியா.
கண்ணே கோளறியவே காட்சி தந்தா மாறி,
கன்னி குமரியாக காட்சி தந்தா மாறி.
அவ கண்ணே பூமறியவே காட்சி தந்தா மாறி,
அவ கன்னி குமரியாக காட்சி தந்தாள் மாறி.
அவ காட்சி தந்தா மாறி.
அவ காட்சி தந்தாள் மாறி. அடியங்காட்டு படிக்க இந்த அம்மன் கோயில் முன்னிலையில் அம்சமுள்ள பந்த அவள் அழகு மெத்த சிந்த அந்த அலங்கார பந்தலிலே அடியன் பாட்டு படிக்க. இந்த சக்தி கோயில் முன்னிலையில் சவுக்கு மர பந்த என் சக்தி கோயில் முன்னிலையில் சவுக்கு மர பந்த முத்தை சரஞ்சரமாய் சிந்த அந்த சன்னதியின் பந்தலிலே பெண்கள் கும்மி அடிக்க. அந்த சன்னதியின் பந்தலிலே பெண்கள் கும்மி அடிக்க. அவ மாறியவ பிறந்த இடம் மலையாளமா தேசம்.
மாரியம்மா பிறந்த இடம் மலையாளமா தேசம்,
அவ மாறியவள் பிறந்த இடம் மலையாளமா தேசம்.
மாரியம்மா பிறந்த இடம் மலையாளமா தேசம்.
மணி ஒங்காத பிரகாசம், ஒளி மங்காத பிரகாசம்.
மங்காத பிரகாசம், மங்காத பிரகாசம்,
வர மணக்கிற மயில பூவாசம்.
மனசுல
வர மணக்கிற பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம்.
பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம்,
அவ காளியவ பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம்.
காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம்.
அவள் கருணை பிரகாசம்.
கருணை வாசம்,
வர கமலுதவ கொண்ட இல காட்டு மல்லி வாசம்.
காளியம்மா கொண்ட இல கமகவல்லி வாசம்,
வர கமலுதவ கொண்ட இல காட்டு மல்லி வாசம்.
காளியம்மா கொண்ட இல வாசம்
ஆதிசக்தி அமர்ந்திருக்கும் ஆதி கையில் ஆசம்.
ஆதிசக்தி அமர்ந்திருக்கும் ஆதி கையில் ஆசம்.
அவ ஆதிசக்தி அமர்ந்திருக்கும் ஆதி கையில் ஆசம்.
ஆதிசக்தி அமர்ந்திருக்கும் ஆதி கையில் ஆசம்.
மிக அழகு பிரகாசம், மிக அழகு பிரகாசம்.
அமுதபுர வாசம், அமுதபுர வாசம்.
அவ அடிக்கிறதா கொண்டையில அடுக்குமல்லி வாசம்.
அடிக்கிறது கொண்ட அமுதவல்லி வாசம்.
அவ அடிக்கிறதா கொண்டையில அடுக்குமல்லி வாசம்.
அடிக்கிறது கொண்ட அடுத்த மல்லி வாசம்.
இவ தேவி சக்தி வைத்திருக்கும் தெய்வ கையில் ஆசம்.
வாசம்.
அவ தேவி சக்தி வீட்டிருக்கும் தெய்வ கையில் ஆசம்.
அவ தேவையத்தி கொடிவிருக்கும் தெய்வ கையில் வாசம்.
சகசோதி பிரகாசம்.
வாசம்.
வர தெரியுதா கொண்டையில சென்ற பூவாசம்.
கொண்ட கையில வாசம்.
வர தெரியுதா கொண்டையில சென்ற பூவாசம்.
கொண்ட தெய்வ வாசம்.
அவன் நந்தவனம் கண்டிருந்து நல்ல மலர் எடுத்து,
நல்ல மரம்
அவன் நந்தவனம் கண்டிருந்து நல்ல மலர் எடுத்து வாரநாள் நாளே தொடுத்து,
நாறு மாலை தொடுத்து,
வாரநாள் நாளே தொடுத்து
நாறு மாலை தொடுத்து,
அத நம்முடைய மாரிக்குத்தான் நன்றாகவே படைத்து,
நம்ம மாறி கெட்டான் நன்றாகவே படைத்து,
அத நம்முடைய மாரிக்குத்தான் நன்றாகவே படைத்து.
நம்ம மாறி கெட்டான் நன்றாகவே படைத்து,
அவ பூங்காவனம் கண்டிருந்து பூத்த மலர் எடுத்து, அவ பூங்காவனம் கண்டிருந்து பூத்த மலர் எடுத்து மிக புதுமையாக தொடுத்து,
புதுமையான தொடுத்து,
மிக புதுமையாக தொடுத்து
புதுமையான தொடுத்து,
நம்ம பொண்ணு முத்து மாரிக்குத்தான் பூசைகளும் படைத்து, நம்ம பொண்ணு முத்து மாரிக்குத்தான் பூஜைகளும் படைத்து. அவ செடிக்கு செடி பூவுகளும் சீராகவே எடுத்து, அவ செடிக்கு செடி பூவுகளும் சீராகவே எடுத்து அதை சிங்காரமாய் தொடுத்து,
சிங்காரமா தொடுத்து,
நாய் சிங்காரமாய் தொடுத்து
சிங்காரமா தொடுத்து,
நம்ம செல்லாமுத்து மாரிக்குத்தான் சிறப்புடனே படைத்து,
எல்லா மாறி கெட்டான் செங்காரமா படைத்து,
நம்ம செல்லாமுத்து மாரிக்குத்தான் சிறப்புடனே படைத்து.
செல்லாமுத்து மாறி சிறப்புடனே படுத்து
அவ கொடிக்கு கொடி பூவுகளும் கோளாறாக எடுத்து,
கொடி கொடி குவாரனும் பவாரனும் எடுத்து
அவ கொடிக்கு கொடி பூவுகளும் கோளாறாக எடுத்து,
கொடிக்கு கொடி குவாரனும் பவாரனும் எடுத்து
அது கோத்து நல்லா தொடுத்து,
கொடுத்து
அத கோத்து நல்லா தொடுத்து, நம்ம கோவில் கொண்ட மாதிரி தான் கும்பிடுவோம் படத்து. நம்ம கோயில் கொண்ட மாதிரி தான் கும்பிடுவோம் படத்து. அவ ஊரணியா தாமரையா உயர்ந்த கொடி மேலே,
ஓரணியா தாமரையா உசந்து
அவ ஊரணியா தாமரையா உயர்ந்த கொடி மேலே,
ஓரணியா தாமரையா உயர்ந்த கொடி மேலே
மலர் உதிரும் அங்கே கீழே,
கீழே
மதி உதிரும் அத கீழே, எங்கள் உத்தமிக்கு தொடுத்திடுவோம் ஊசி முனையாலே. எங்க உத்தமிக்கு தொடுத்திடுவோம் ஊசி முனையாலே. அவ கங்கையாம் தாமரையாம் காட்டு கொடி மேலே,
தங்கையா தாமரையா காட்டு கொடி மேல
கங்கையாம் தாமரையாம் காட்டு கொடி மேலே,
தங்கையா தாமரையா காட்டு கொடி மேல
அவ கனிந்துதிரும் கீழே,
கண்டு வரும் கீழே
அவ கனிந்துதிரும் கீழே.
கண்டு வரும் கீழே.
ஒரு ஒட்டாங்கல் பிறகு, ஒரு ஒட்டாங்கல் பிறகு
அந்த பாட்டை முடிக்கிறது.
நானே சாட்சி வராமாயி.
அந்த தாமரை பூ மேலே சாமி வர மாதிரி
எட்டு பட்டாங்கல் பிறகு
எட்டு வெட்டாங்கள் பிறகு
வந்தாக மேகத்தே வந்தா
மண்டகத்துக்கு மண்டகத்துக்கு கீழாக
கீழாதா மாமரமாஜோலா
மாமர மஞ்சோளா
அந்த மாமரத்துக்கு கீழாக
மாமரத்துக்கு கீழாக
ராமரையாம் பொய்யா
தாமரையம் பொய்ய
அந்த ராமர போராத பின்னால சாட்சி வராமாறு
தாமரை பூ மேலே சாஞ்சி வர மாதிரி
அவன் பல்லு வட்டாக பிறகு
9 வெட்டாங்கள் பிறகு
வந்தாக மேகத்தே வந்தா
மண்டாளம் வேகட்டி வந்தா
மண்டகத்துக்கு கீழாக
மண்டகத்துக்கு கீழாக
மாமரமாஜோலா
மாமரம் மாஞ்சோலா
மாமரமாஜோலா
மாமரம் மாஞ்சோலா
அந்த மாமரத்துக்கு கீழாக தாமரையாம் பொய்யா
அந்த மாமரத்துக்கு கீழாக தாமரையா பொய்யா
அந்த தாமரை போராத பின்னால சாட்சி வராமாறு
அந்த தாமரை மேலே சாஞ்சி வர மாறே.
பத்து கொட்டாக்கள் பிறகு
பத்தி கொட்டாமல் பிறகு
மேகட்டி வந்தா
மேகட்டி வந்தா
மேகட்டி வந்தா
மேகட்டி வந்தா
கட்டி வந்தா
மேகட்டி வந்தா.
மாமரமாஜானா அந்த மாமரத்துக்கு கீழாக தாமரையாம் பையா.
அந்த மாமரத்துக்கு கீழாக தாமரையா பொய்யா.
அந்த மாமரத்துக்கு கீழாக தாமரையாம் தானா.
அந்த மாமரத்துக்கு கீழாக தாமரையா பொய்யா.
தாமரை போறதுக்கு மேல ஜாதி வரா மாறி.
அந்த தாமரை கூடத்து மேலே சாஞ்சி வராமாயே.
அந்த மாமரத்துக்கு கீழாக மாமரமாஜானா.
அந்த மாமரத்துக்கு கீழாக தாமரமாஞ்சாரா.
அந்த தாமரை போறதுக்கு மேல ஜாதி வரா மாறி.
அந்த தாமரை கூடத்து மேலே சாஞ்சி வராமாயே.
வாழி நடக்கிற ஐயம்மா.
மேலே நடக்கிற மாரியம்மா.
வாழி நடக்கிற மாரியம்மா.
மேலே வாழி நடக்கிற மாரியம்மா.
பொன்னால பொன்னால ஒரு ஆயிரம் பொருத்தலா.
பொன்னால ஓராயிரம் பொருந்தலா.
பொன்னால போடுந்தாலா பூ முளைக்கிறதில்ல.
பொன்னால போருந்தாலே பூ முடிக்கிறதில்லால.
சானந்தோரிங்கம்மா சாம்பூராணி வந்தா.
வந்த
சக்தி உள்ள நீதிபதி வாரா தெரிவிலா.
வீதியில.
சக்தி உள்ள நீதிபதி வாரா தெரிவிலா.
வீதியில.
வாழி நடக்கிற மாரியம்மா.
ரெண்டால வேற வழி அடைக்கிற மாரியம்மா.
பொன்னால 2000 பொருத்தனா.
ரெண்டால பொன்னால 2000 பொருந்தால.
பொன்னால போடுத்தானா பூ முளைக்கிறதில்ல.
பொன்னால பொருந்தால.
சாத தோரிங்கம்மா சாம்பூராணி வந்தா.
சாரங்கம்மா.
சக்தி உள்ள நீதிபதி வாராளம் தெரிவிலா.
சத்தி உள்ள நீதிபதி வாராளாம் வீதியில.
சக்தி உள்ள வைரசாமி வாராளம் தெரிவிலா.
சத்தி உள்ள சாமி வாராளாம் வீதியில.
சக்தி உள்ள வைரசாமி வாராளம் தெரிவிலா.
சத்தி உள்ள சாமி வாராளாம் வீதியில.
வாடி நடக்கிற மாரியம்மா.
மூணால மேல வாடி அழைக்கிற மாரியம்மா.
மூவாயிரம் பொருந்தனா.
மூணால பொன்னால 3000 பொருந்தாளா.
பொன்னால போடுந்தாரா பூ முளைக்கிறதில்லாதா.
பொன்னால பொருந்தால பூ ஒழிக்கிறதில்லால.
சாத தோரிங்கம்மா சாக்கூரா நீதி வந்தா.
சாலம் தெளிங்கம்மா சாம்புவாணி தீரங்க.
சக்தி உள்ள கருப்பசாமி வாராள தெரிவிலா.
சத்தியுள்ள கருப்பசாமி வாராளா வீதியில.
சக்தி உள்ள கருப்பசாமி வாராள தெரிவிலா.
உள்ள கருப்பசாமி வாராராம் தெரு வீதியில.
வாழி நடக்கிற
மேலே வழி நடக்கிற கரியம்மா,
வாழி நடக்கிற மாரியம்மா.
மேலே வழி நடக்கிற மாரியம்மா,
4000 பொருந்தலா
பொன்னால 4000
பொன்னால போருந்தலா போமுடிக்கிறதில்லா.
பொன்னால போருந்தால பூ முடிக்கிறதில்ல.
சாதத்தோலிங்கம்மா சாம்புராணி தீவங்கா.
சாரம் தெளிங்கம்மா சாம்பு கட்டிட்டு
சாதத்தோலிங்கம்மா சாம்புராணி தீவங்கா.
சாதம் தெளிங்கம்மா சாம்பு ராணி தீவங்க.
சத்தி உள்ள வரவகாய் வாராள திருவீதியிலா.
சக்தி உள்ள காரி வாராளா தெருவீதியில.
சத்தி உள்ள வரவகாய் வாராள திருவீதியிலா.
சக்தி உள்ள காரி வாராளா தெருவீதியில.
அஞ்சால மேல வாழி நடக்கிற காரியம்மா.
அஞ்சாரா மேல வாரி நடக்கிற காரியம்மா.
அஞ்சால மேல வாழி நடக்கிற காரியம்மா.
அஞ்சாரா மேல வாரி நடக்கிற காரியம்மா.
அஞ்சால பொன்னல்ல 5000 பொருந்தலா.
அஞ்சாரா பொன்னால 5000 பொருந்தால.
பொன்னால போருந்தல பூ முடிக்கிறதில்ல.
பொன்னால போருந்தால பூ முடிக்கிறதில்ல.
சாதத்தோலிங்கம்மா சாம்புராணி தீவங்கா.
சாதம் தெளிங்கம்மா சாம்பு ராணி தீரங்க.
சக்தி உள்ள வன பேச்சு வாராளம் திருவீதியிலா.
சக்தி உள்ள வரக்கு தெரி வாராளம் தெரு வீதியில.
சக்தி உள்ள வன பேச்சு வாராளம் திருவீதியிலா.
சக்தி உள்ள வர பேச்சு வாராளம் தெரு வீதியில.
வாழி நடக்கிற ஐயம்மா.
நடக்கிற மாரியம்மா.
பொன்னல்ல 6000 பொருந்தலா.
பொன்னல்ல 6000 பொருந்தல்ல.
பொன்னால போருந்தல பூமுடிக்கிறதில்ல.
பொன்னால பொருந்தல பூ முடிக்கிறதில்ல.
பொன்னால போருந்தல பூமுடிக்கிறதில்ல.
பொன்னால பொருந்தல பூ முடிக்கிறதில்ல.
சாதத்தோலிங்கம்மா சாம்புராணி தீவங்கா. சாதத்தோலிங்கம்மா சாம்புராணி தீவங்கா. சக்தி உள்ள நீதிபதி வாழாம் திருவீதியிலா.
சக்தி உள்ள தாராளம் திருவீதியில.
வாழி நடக்கிற ஐயம்மா.
மேல வரும் நடக்கிற மாரியம்மா.
பொன்னல்ல 1000 பொருந்தலா.
பொன்னல
பொன்னால போருந்தலா பூமுடிக்கிறதில்லா.
பொன்னல போறந்தார பூ முறைக்கிறதில்ல.
சார தோழிங்கம்மா சாம்பூராணி தீவங்கா.
சாம தொழிங்கம்மா சாம்புராணி தீவங்க.
சக்தி உள்ள மாடசாமி வாராரா தெருவீதியில.
சக்தி உள்ள மாடசாமி வாராராம் திருவீதியில.
சக்தி உள்ள மாடசாமி வாராரா தெருவீதியில.
சக்தி உள்ள மாடசாமி வாராராம் திருவீதியில.
எட்டால மேல வாலி நடக்கிறார் ஐயம்மா.
எட்டல மேல வானை நடக்கிற மாரியம்மா.
எட்டால முன்னல்ல 8000 பொருந்தலா.
எட்டல பொன்னல 8000 பொந்தல.
பொன்னால பொருந்தலா பூ முடிக்கிறதில்லா.
பொன்னல பொருந்தல பூ முடிக்கிறதில்ல.
சார தோழிங்கம்மா சாம்பூராணி தீவங்கா.
சாண தோழிங்கம்மா சாம்புராணி தீவங்க.
சக்தி உள்ளவன பேசி வாராரா தெருவீதியில.
சக்தி உள்ள பேசி வாராரா திருவீதியில.
சக்தி உள்ளவன பேசி வாராரா தெருவீதியில.
சக்தி உள்ள பேசி வாராரா திருவீதியில.
ஒன்பதல மேல வாலி நடக்கிறார் ஐயம்மா.
ஒன்பதல.